டே ஒன்னோட third poll decider match Nemmakottai versus Kuppakudi. So இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது குமரேசன், நான் சைக்கிளாக சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prabha. First over first one low கேப்டாக வந்துருச்சுன்னு சொல்லலாம். செம்ம பேஸு, டாட் பால்.
நன்றாக போடப்பட்ட பந்து ரன் எடுக்க
பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். முன்னாடியே இழுத்து பேஸ் என்கரேஜ் பண்ணி போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
பேக் டு பேக் முதல் 2 பந்தையும் டாட்டா போட்டிருக்காரு எங்கள் பிரபா. பாலோட தேர்ட் ஒன் ஸ்டாப் அவுட் பண்ணி போனார். அதுக்கு முன்னாடியே இழுத்து போட இது ஒய்டா மாதிரி இருக்குது.
நடுவர் கணிப்பது இது ஒரு
Third one reball, slower full toss, no ball கொடுத்துருக்காங்க umpire. Third one reball, free hit ball.
2 ஓட்டங்கள்.
Again full பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். குத்துன இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு, டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
நன்றாக போடப்பட்ட பந்து அங்கே ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குத்துன இடத்துல இருந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸு. ஸோ கரெக்டான லென்த்தில் போட்டுக்கிருக்காரு.
நன்றாக போடப்பட்ட பந்து ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
இங்கே பவுன்ஸே கொடுக்க முடியாத மாதிரி பாலுன்னு சொல்லலாம். பேக் டு பேக் போட்டுக்கிருக்காரு. Next one again magical delivery அப்படின்னு தான் சொல்லணும்.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
One more dot ball. Next one again ஒரு மேஜிக்கல். இந்த மாதிரி லோ கேப்டா நல்லா போட்டார்.
இதுவும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
கீப்பிங் சூப்பராக விழுந்து பிடிச்சான்னு சொல்லலாம். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா போன ஒய்டு அது மட்டும்தான் ரன் ஆகிருக்கு.
ஒரு ஓவரில் நிறைவு அணியின் எண்ணிக்கை 2 மட்டுமே.
முதல்ல ஒரு ஒற்றே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் பிரபா.
விக்கெட் இழப்பின்றி 2.
சாரி, அந்த ஒய்டு அப்புறம் ஒரு நோ பால் ரெண்டையும் சேர்த்து 2 ரன் ஆட் ஆயிருக்கு.
அடுத்த ஆட்டமாக
செகண்ட் ஓவர் பட எங்கள் யங்ஸ்டர் வந்திருக்காரு சத்யா. உடச்சு போட்ட பால் தெளிவாக ஆட்டாருங்க. ஆனாலும் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. ஆனால் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு.
பந்து செய்யப்பட்டு 4.
ஸோ ஃபீல்டர் வச்சும் போகிறப்ப கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க.
சிறப்பான ஒரு 4.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அகைன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. தேர்ட் மேன் ரொம்ப டீப்பாக வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ரெண்டாவது அட்டம்ல எடுத்ததுனால விக்கெட்டாக மாறுதா ரன் அவுட்டா இல்லை டாட்டான்னு பார்த்தா not out கொடுத்துருக்காங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. புல் டாஸ் திரும்பினதுக்கு தெளிவாக தான் வந்துச்சு, ஆனால் கனெக்ட் பண்ணலை. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஆஸ்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6.
6 போயிடுச்சு. நேருக்கு நேர் லாங் ஆஃபில் பதிவு பண்ணியிருக்காரு குமரேஷ் பேட்லேருந்து ஒரு 6.
சிறப்பான ஒரு 6.
நேருக்கு நேர் ஆஸ்டா.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருவான்னு நினச்சேன், விட்டார். Dot ball. Next one இந்த முறை ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகாதுன்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? பால் வரைக்கும் வந்தார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன் விட்டாங்க இங்கே.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க நெம்மக்கோட்டை.
விக்கெட் இழப்பின்றி 17.
தேர்ட் ஓவர் போட இங்கே பிரபா. ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை. தெளிவாக சுற்றிக்கிட்டு திரும்பி ஆடி இருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா?
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
போகலைங்க, பவுண்டரி போயிடுச்சு. ஃபுல் டாஸ் பால் தெளிவாக ஆட்டார். ஒரு பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி.
4.
செகண்ட் ஒன் கூட்டலுக்கு போக பார்த்தாரு. ஒரு சிங்கிள்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிள். நல்லா backup bowler.
ஒரு ஓட்டம்.
Next one support பண்ணி போனார். தெளிவான டெலிவரி, எக்ஸலண்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் Prabha.
சிறப்பாக போடப்பட்ட பந்து அங்கே ரன் எடுக்கும்.
Dot ball. Next one விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ஃபீல்டர் bowler rights அந்த பால் தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து catch ஆகுமா?
ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிட்டாரு. ஆனால் இங்கே what a take and keeper சரியான கேட்சை பிடிச்சாரு இங்கே.
நன்றாக போடப்பட்ட பந்து அங்கே விக்கெட்டா?
விக்கெட்.
அவுட்.
மூணாவதோட லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள் நினைக்கிறேன். எஸ்,
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. விக்கெட் இழப்பின் 3 விக்கெட் இழப்புக்கு 23 ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. போன ஓவர் 6 ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு பிரபா. மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட இங்கே சந்தோஷ் உடச்சி போட்டார். ஆனால் நேருக்கு நேர் ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்குற டிஃபென்ஸ் மைண்ட் செட்டில் இருந்தாங்களா, 2 ஓட்டாங்க. ஸோ ஃபீல்டர் லேசியாக இருந்ததை பார்த்து செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டுச்சு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
நடுவர் 44,
போன பால் 2, இந்த பால் ஒரு பவுண்ட்ரின்னு 6 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு இங்கே அஜித். ஆஸ்டாருங்க நேருக்கு நேர் கண்டிப்பாக தாண்டி போயிடாங்க.
6. கடுமையான ஓட்டங்கள் 6.
ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 6 போயிருக்குன்னு நினைக்கிறேன் எங்கள் அஜித் பேட்லேருந்து.
தம்பி கோச்சுக்காங்க, சட்டையை போடுங்க.
ஆஸ்டாருங்க நேருக்கு.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் நேருக்கு நேர்.
6
What a ஷாட்டிங்க, போயிருச்சுங்க 6. பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு அஜித் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம் இங்க.
அகைன் நேருக்கு நேர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. கமிட்டி இருந்த பக்கமா போயிருதா? எஸ், பவுண்டரி யாரான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க.
4.
பவுண்டரி போயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஓவரில் 20 ரனுக்கு மேலே எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லலாம் எங்க அஜித். லாஸ்ட் ஒன் எட்ஜ் மட்டுமாய் வாங்கி போயிருக்கு. எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரி போயிருதா? ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக 2 3வது ரன்னாவது ஓடுவாங்க. இது வரைக்கும் 3வது ரன் ஓடிக்க இருக்காங்க. 4வது ரன்னு கால் பண்ணி ஓடிட்டாங்க இங்கே. ஸோ 4 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம் இங்கே.
நடுவர் எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ஓடியே எடுத்துட்டாங்க 4.
4. ஓகே, 4.
கடைசி ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் குடு குடுக்குன்னு ஓடி போய் அடிச்சாரு இங்கே சுரேஷ். ஆனால் கேட்சை போஸ்டாருங்க ஃபீல்டர்.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சிறப்பான ஒரு கேட்ச்.
செகண்ட் ஒன் நீ பேட்ஸ் பண்ணா கூலு அமர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க கேப்பில். சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அஜித் ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்கறதுக்காக நின்ட்டாங்க ஒரு சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்க்கலாம். ஒரு
பாலோட தேர்ட் ஒன் மர்ரீச் அடிச்சார் மிட் விக்கெட்டில். கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிவாஸ் இருக்கார் ஃபீல்டர். குடு குடுன்னு ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார். ஆனால் பேட்ஸ்மேனும் ஓடியான்ட்டாங்க. ஐயோ கொஞ்சம் தான் இல்லைனா ஸ்டெம்பில் பட்டிருக்கோம்.
2 ஓட்டங்கள்.
2 ரன்.
Next one சுவிட்சு திரும்ப போகிறாருன்னு நினைக்கிறேன். நான் திரும்பினாரா அடிக்கலைங்க.
நன்றாக போடப்பட்ட பந்து, அங்கே ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
கரெக்டாக மைண்ட் செட் போட்டு என்னாரா, நான் பேட்டில் படல. Dot ball. Next one மறிச்சு அடிச்சாரு. அகைன் அதே ஃபீல்டர் நிவாஸ் அவரை தேடி போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
இதையும் ரெண்டாக மாத்துறாங்களான்னு பார்த்தா அங்கே போயிட்டார் அமர். எஸ், பிடிச்சி அடிக்கலை.
2 ஓட்டங்கள்.
2 ரன்.
சிறப்பான
லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ சிங்கிளோட மஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
5 ஓவர் நிறைவு பெற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை 56, 57.
சூப்பர் எக்ஸலண்டான ஒரு பேட்டிங் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் அஜித் தண்ணி ஒருவனாக போராடி மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காரு. இங்கே 56 அடிச்சிருக்காங்க.
மிக விரைவாக
57 target for Kuppakudi.
அடுத்த
First one நல்லா போட்டிருக்காரு. ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது பிரபா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண சுரேஷ் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு செல்லமாக ஒரு தட்டு தட்டினாரு. அங்கே அஜித் இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், ஒரு single. Next one super delivery குயிக்கராக போட்டார். டாட் பால். அவரோட நெக்ஸ்ட் ஒன் சிக்கி ஷாட் ஹெந்தி விட்டு போயிருக்காரு. இதுவும் கேப்பில் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக 2 ரெஸ்ட் பண்ணுவான்னு நினைக்கிறேன். மணி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு ஃபீல்டர். நல்லா தருவாங்க. 2 run. Next one excellent delivery, slower தைரியமாக தூக்கி போட்டான்னு சொல்லலாம். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் ஒரு சிக்கனமான ஸ்டார்ட், நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். பவுலிங்கில் இங்கே சுரேஷ் முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் கூலு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் சூப்பராக போட்டாருங்க. இழுத்து போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அமர். செகண்ட் ஒன் குவாலிட்டி ஆனாருங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது. அஜித் நல்ல ஸ்டாப். பேக்கப்பில் ரெண்டாவது ஃபீல்டர் பிடிச்சிருக்காரு. அந்தளவு பால் பம்பாய் போயிருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போகும்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. அங்கே கூலு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். தேர்ட் ஒன்ல ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பவுலர் பாலை பிடிக்க முடியல. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ஆனால் பேட்ஸ்மேன் லேட்டாக தான் கட் பண்ண பார்த்தாரு. ஸோ அடிச்சிடுவாருன்னு நினச்சேன். லாஸ்ட் டைமில் கட் பண்ண மைண்ட் செட்டுக்கு போயிட்டார். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை, காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி கூலு கையில் இருந்து. ஸோ இந்த டாட்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. பேக் டு பேக் முதல் 2 ஓவரும் சிக்கனமாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். நெம்மக்கோட்டை 2 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட குமரேசன் விக்கெட்டு கேட்சுக்கு வாய்ப்பு இருக்காது. அங்கே அடித்து ஒரு வேளை விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். எஸ், அம்பேர் வெயிட் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ பாதி கிரவுண்டு வரைக்கும் வந்துட்டு திருப்பி செம்ம வாசாக போயிருக்காரு பிரபா. செகண்ட் ஒன் ஓட்டச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. கண்டிப்பாக தாண்டி போய் விழுகும். போயிடுச்சுங்க. இங்கே 6 நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பார்க்கலாம் இந்த சிக்ஸோட மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு.
உடச்சு போட்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஏமாந்துட்டாருங்க. Dot ball. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. கீப்பர் விக்கி நல்ல டேக்கன். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் நிவாஸ். செம்ம ஃபாஸ்ட்டாக பேட்ஸ்விங் இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. தரையெடு தரையா கேப்பில் உருண்டு தான் போகுது. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா மணி விரட்டி வந்தார். அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. விக்கெட்டா? எஸ், டேரக்ட் ஹிட்லேயே அடிச்சிட்டாரு இங்கே மணி. ஆல்மோஸ்ட் ஒரு 40 மீட்டருக்கு அங்கிட்ட இருந்து அடிச்சிட்டாரு. சூப்பர் ஃபீல்டிங் இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உருண்டே வந்துச்சுங்க. Dot ball. One more dot பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காரு குமரேசன். 3 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க குப்பக்குடி. மேட்சுக்கு நான் நாலாவது ஓவர் பட சுரேஷ். மேட்ச் ஓவர்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் இவங்க பக்கம் இருக்குது. ஏதாவது மேட்சுக்களில் சேஞ்ச் பண்ணுறாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஸோ எந்த விதத்துலையும் இடமே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி அங்கே ஒரு ஃபீலிங்கை போட்டு சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் பல்ல dot ball. Third one chance for height போயிருக்கு. கேட்ச் யாருமே பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். 3 பில்லருக்கு நடுவில் குத்திருக்கு. மணி பாலை பிடிக்க. இந்த பால் 2 ரன். பாலோட next one low full toss கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நிவாஸ் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. ஃபிஃப்த் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பல்ல dot ball. Last one slower variation நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Dot பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 21. கடைசி 6 பந்தையும் 6 சிக்ஸ் அடிக்கணும். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நிதிஷ் வந்திருக்காரு லாஸ்ட் ஓவர் போட. பாலோட first one wide. First one reball dot ball. Second one up to yorking length. அதிகபட்சம் சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, single. Third one full toss. Height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. கேட்சை பிடிச்சிட்றாங்களா? கேப்பில் விழுந்திருக்கு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் கேப்பில் போயிருக்கு. அகைன் ஒரு single. Next one step out பண்ணி போனார். White. Dot ball. Wicket. விக்கெட்டோட இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க நெம்மக்கோட்டை.